வணக்கம் பிரிசலாட் ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள் எனது அன்பான உறவுகளே. எமது இரண்டு சகோதரிகள் இலங்கையை சேர்ந்தவர்கள் கடலில் மூழ்கி இறந்து போனார்கள் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர்கள் இரண்டு பேருக்குமே எனது ஆழ்ந்த இரக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க கவலைக்குரிய ஒரு சம்பவம். ஒரு சகோதரிக்கு வந்து புலமை பயிற்சியில் படித்த ஒரு குழந்தை, நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கிற ஒரு குழந்தை, அதே மாதிரி சின்ன குழந்தை உண்டு. அவங்களுடைய கணவன் இல்லை, அதே மாதிரிக்கு அவர்களுடைய தாய் தந்தை கிட்ட தான் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க அந்த சகோதரியை, சகோதரிய குழந்தைகளை. அதே மாதிரி இந்த மையத்தை எடுக்கிறதுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு பாஸ்போர்ட் கொப்பி கேட்டாலும் கூட அந்த தாய் தந்தையர்கள்கிட்ட இல்லை. இன்றைய காலகட்டத்தில் என்ன நடந்திருக்குதுன்னு கேட்டால், வெளிநாட்டுக்கு வந்த நூற்றில் எண்பது சதவீதமான குடும்பங்கள் பிரிஞ்சிருச்சு. இந்த கணவன் மனைவி பிரிந்து இந்த குழந்தைகள் தவித்து சமுதாயத்தில் சீர்குலைந்து குழந்தைகள் வாழ்வதற்கு நமது அரசாங்கமே காரணம். எமது அரசாங்கம் காரணம். கேவலம் கட்ட எமது அரசாங்கம் தான் காரணம். உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார அவர்கள் பதிமூணாயிரம் பேருக்கு போல் காசை அண்டர் கிரவுண்ட் வாங்கிட்டு, சின்ன குழந்தைகள் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரைனிங்க்கு போகாமே சர்டிஃபிகேட் கொடுத்து இங்கே அனுப்பியிருக்காரு. இப்போ மனுஷ் நாணயக்காரர் வந்து அவருடைய பதவியை விலகின பிறகு அவரோட இருந்தவங்க இப்போ எல்லாரும் வெளிக்கொண்டு வராங்க. ஆனால் அவங்களோட இருக்கும்போது எல்லாம் கூட்டும் குடும்பமாக சேர்ந்து தான் செய்வானுங்க, எல்லாத்தையும் செய்வானுங்க. ஆனால் இருக்கும்போது செய்கிறதில்ல. அந்த மாதிரியான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் தான் மனுஷ நாணயக்காரர் என்பது. மக்களுக்கான மக்களுக்கு எமது வெளிநாட்டில் வா வாழ்கிற நமக்குன்று ஒரு சின்ன நெக அளவு கூட செய்யாத ஒரு அமைச்சராக கூட சொல்லலாம். அந்த அளவு கேவலமான ஒரு அமைச்சர் தான் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ் நாணயக்காரர் வந்து. உங்களுக்கு தெரியும், எனதுட பேஜில் போயிட்டு பார்த்தா தெரியும், ஒரு சகோதரர் வந்து மேலே இருந்து கீழே விழுந்து அவருடைய இடுப்பு உடஞ்சி போயிருச்சு. சிங்கள சகோதரர். அவருக்கு வந்து எத்தனையோ லட்சம் காசு, பதினாறு பதினாறாயிரம் ரியால்லாம் அவருக்கு கொடுத்தது எல்லாம் இருக்குது, எனக்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, இருந்துச்சு, நான் போட்டிருக்கேன் பாருங்கள் வீடியோவில். அந்த நேரத்தில் அவருக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் அந்த பணத்தை வந்து எடுத்தது வந்து எம்பசி.
சவுதி எம்பசி எடுத்தது. ஆனால் இன்னும் வரைக்கும் அவர் இப்போ போயிட்டு ஒரு வருஷத்துக்கு நான் மேலே ஆக போகுது, இன்னும் வரைக்கும் அந்த காசு கிடைக்கல அந்த பையனுக்கு. அந்த காசு, அதாவது கம்பெனியில் கொடுத்த காசு, அந்த கம்பெனி மேனேஜரே மேனேஜரே வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார், உங்களுடைய அரசாங்கம் சரியில்லை, உங்களோட எம்பசி தான் இந்த காசை வாங்குனுச்சு, உங்கள் அவ அந்த பையனுக்கு முன்னுக்கு தான் அந்த காசை கொடுத்தது, ஆனால் இன்னும் கொடுக்கல. அதே மாதிரிக்கு உங்களுக்கு தெரியும், இந்த சிங்கள சகோதரி ஒன்று குறைந்த வயது இளைஞன் குவைட்டில் வந்து ஆக்சிடென்ட் ஆக்கி ஒரு தாயை கொண்டது. ஆக்சிடென்ட் ஆக்கி அது மூன்று வருட காலங்களாக ஆகிருச்சு. இன்னும் வரைக்கும் அந்த கேஸ் ஓடிக்கிட்டு இருக்குதான். மூன்று வருட காலம் அண்டர் ஏஜ் ஒரு பையன் வந்து அந்த தாயை கொண்டாச்சு. இப்போ அந்த பிள்ளைகளுக்கு மூன்று பிள்ளைகள், இரண்டு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை போட்டிருப்பேன். நீங்கள் இப்போ என்னாலும் பாருங்கள் பாருங்கள் அந்த புள்ள வந்து எனக்கு ரெக்கார்டு எப்படி அனுப்பியிருக்குன்ட்டு.
නැන්දේ මං අර මේ කුවේට් එම්බසි එකේ කුවේට් එකේ ඉන්න එක්කෙනාගේ නම්බර් එක දුන්නා නේද ශර්මා අයියා. එයාගේ මේකට මං කතා කරා. අද කතා කරා පස්සේ කියනවා උන් අද කියනවා මේ මට මතක විදියට ඔයාගේ නඩුව ආයේ කල් ගියා කියලා ඉවරලා. දැන් උන්මයි කිව්වේ ජජ්මන්ට් එක දීලා ඉවර වෙලා නඩුව ඉවර කරනවා කිව්වා කියලා ඉවරලා. දැන් ළඟදිම ඔයාගේ නඩුව කොහොමද ඉවර වෙයි. හැබැයි මේ සැරේ නම් කල් ගියා මෙහෙමයි කියලා ඉවරලා කිව්වා. ඔයා ඉවසීමෙන් ඉන්න. මොකද අවුරුදු ගණන් පරණ ඒවා තාමත් ඇදි ඇදි යනවා අවුරුදු ගණන් ඒවා. මෙහෙමයි කියලා ඉවරලා දැන් කියනවා නඩුව කල් ගියා කියලා. දැන් විදේශ සේවාවකින් කතා කරාට පස්සේ කියනවා මේ එදා මං කතා කරාම කිව්වම මේ කියනවා මේ අන්තිම ජජ්මන්ට් එක තමයි දීලා තියෙන්නේ. ජජ්මන්ට් එකේ රිපෝට් එක තාම ඇවිල්ලා තිබ්බේ නැහැ. ඇවිල්ලා නැහැ. ආපු ගමන් අපිට දැන් අපි දැන් දැනුම් දෙන්නම් කියලා ඉවරලා. දැන් කවුරු ඇත්ත කියනවද කවුරු බොරු කියනවද කියලා මට හිතා ගන්න බැරුව ඉන්නේ නැන්දේ මේ මොකද්ද මේකට කරන්න කියලා ඉවරලා.
சரி, பாவம் ஒரு பொம்பளை புள்ள இது ஒரு சின்ன வேலைக்கு போகுது, தம்பிமார் ரெண்டு பேர். அதே மாதிரிக்கு உங்களுக்கு தெரியும் கல்யாணியுடைய விடைய விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும் கல்யாணியுடைய விஷயம். பாருங்கள் கல்யாணி எப்படி பேசுதுன்னு.
அதை கேட்டால் தானே அக்கா, இருபது வருஷம் லைசன்ஸ் செல்லுபடியாம நீங்கள் ஒரு மாதம் இப்போ நீ இப்போ வந்து இதாக்குறது இந்த கம்ப்ளைண்ட் வந்து செல்லுபடியாகுமான்னு என்கிட்ட கேட்குறா தானே அக்கா அங்கே வச்சு. ம், அப்படி நீ ஒரு ஆளை வச்சு அப்படி மடக்கி அங்கே கூட்டு போய் இங்கே கூட்டு போய் அவ்வளோ பவர் இருக்கு எனக்கு. அங்கே சித்தப்பா, அங்கே எம்பஸ்டரு, எங்கள் ரெண்டு பொடியங்க, அவங்க மகிமா ரொம்ப வேலை செய்கிறாங்க.
எம்பஸ்டர் மக, எம்பஸ்டர் அண்ணன் மக
அப்படி ஒரு பவரை தான் ஒரு அங்கேயும் கூட்டு போயிட்டு உன்னை உள்ளுக்கு எடுத்தாங்களா, ஆஃபீஸ் உள்ளுக்கு கழிச்சாங்களா அப்படின்னு தானே கேட்டானே. அதுதான் உண்மைக்கு, அதுக்காகவே தான். அடுத்தது போகிற ஹவுஸ்மேட்டாக்கா அப்படி ஒரு நாய்க்கு மாதிரி தான் பச்சை பச்சை தூசணத்துல தான் தமிழ்லே கதைக்கிற இல்லை, தமிழ் வார்த்தையே இல்லை, பச்சை பச்சை தூசணத்துல தான் அப்படி ஏசுவா. அப்போ இரு மூ ஆறு மாதம் ஆறு மாதம் இருன்னு ஆறு மாதத்துக்கு பிறகு வெளியே பாய வச்சு எடுக்கிறா. இவ்வளோ பேர் அப்படி எனக்கு ஃபோன் பண்ணாத அந்த பிள்ளைகளுக்கு அவ்வளோக்கு சொல்கிறா. ஹவுஸ்மேட் எல்லாத்துக்குமே கரைச்ச பிரச்சனைன்னு சொல்லுதுங்க. சொல்கிற ஆறு மாதம் இரு, ஆறு மாதத்துக்கு பிறகு நான் பாய வச்சு எடுக்கிறேன், நான் பாய வச்சு எடுக்கிறேன்.
பாயை வச்சு எடுக்கிறேன். இது ஏஜென்சி உடைய நல்ல ஒரு ஒரு எப்படின்னு கேட்டால் எப்படி சொல்கிறது, ஏஜென்சியோடைய ஒரு இது ஆறு மாதம் சென்ற பிற்பாடு எம்ப்ளாயருக்கு பதில் சொல்ல தேவையில்லை. ஆறு மாதம் சென்ற பிற்பாடு எம் ஏஜென்சியே பாய வச்சு எடுத்துரும். அப்போ இந்த வந்து ஒன்று சொல்லணும், என்னுடைய சித்தப்பா தான் எம்பஸ்டர், என்னுடைய சித்தப்பா தான். ம் இருக்கலாம் இருக்கலாம், நீதியை செய்யுங்க, நியாயத்தை செய்யுங்க, சரியா? இனி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இந்த இதில் நான் என்ன சொல்ல வாரேன்னு கேட்டால், நல்லா இந்த வீடியோவை நான் வந்து தயவு செய்து எல்லாரும் கேளுங்க, அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வெளிநாட்டுக்கு வந்த நீங்கள் இன்னையில இருந்து உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி, உங்களுடைய எக்ரிமெண்ட் காப்பி எல்லாமே, உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் உங்களோட ஃபைல் ஒன்றில் இருக்கு, ஃபைல் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ஃபைல் மூலமாக உங்களுடைய வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய வீட்டுகளுக்கு கால் பண்ணி இருக்கிற இடத்துல எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சகோதரிக்கு வந்து ஒரு ஒரு பாஸ்போர்ட் காப்பி கூட இல்லை அவங்களுக்கு என்னமும் செய்கிறதுக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இப்போ அதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், கணவன் வந்து மனைவியை பாரம் கொடுக்குறாரு, வந்து ஏஜென்சிக்கு கொடுத்து அனுப்பும்போது அவங்க அந்த நேரம் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் பத்து மாதம் போகும்போது அவங்க பிரிவு பிரிஞ்சு இருப்பாங்க, சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பாங்க. ஒன்று அவர் வேற ஒரு கல்யாணம் கட்டியிருப்பாருக்கு, இல்லாட்டி இவங்க ஒரு வேற கல்யாணம் கட்டியிருப்பாங்க. அந்த பிள்ளைகள் சீரழிஞ்சு சின்னப்பட்டு போய் கிடக்கும். அதே மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் நடக்குது. அதாவது இந்த வெளிநாட்டுக்கு வாரதன் காரணமாகத்தான், பெண்கள் வாரதன் காரணமாகத்தான். இனி இதனால் வேண்டி என்ன நடக்குதுன்னு கேட்டால் அசம்பாவம், இந்த இந்த மாதிரி ஒரு மரணம். இப்போ நானே இருக்கேன், இறந்து போயிட்டேன், என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ எல்லாமே வேணும் அவங்களுக்கு. எதுவும் வேலைகள் செய்கிறது நம்மளோட எம்பசிக்கும் சரி ஏஜென்சிக்கும் சரி வேணும், எல்லாத்துக்கும் வேணும். ஆகையால் அன்பான உறவுகளை இன்னையிலேருந்து உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி, உங்களுடைய வீட்டோட நம்பரு அதெல்லாம் ஒரு ஃபைலில் எழுதி, உங்களோட கணவரோட நம்பரு, உங்களோட identity card number, passport number, தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஃபைலில் போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. கட்டாயம் அசம்பாவங்கள் ஏதோ சொல்ல முடியாது, நம்ம இருந்தால் போலே நம்மளுக்கு என்ன நடக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆகையால் இந்த அன்பான உறவுகளை இதெல்லாம் எடுத்து செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களா, இல்லாட்டி அடிக்கிறாங்களா, உதைக்கிறாங்களா, நாலு மாதம் அஞ்சு மாதம் ரெண்டு வருஷம் சென்றும் போக விட மாட்டேங்கிறாங்களா, முதல்ல வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துட்டு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஆனாலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் பேப்பர் எடுத்தோம்னு சொல்லிட்டு இல்லை ஒன்றுமே நடக்காது, அதில் அதில் ஒன்றும் நடக்காது. ஆனால் எங்களுக்குன்ட்டு நாங்கள் பேசுகிறதுக்கு போனால் எங்களுக்கு அந்த பேப்பர் தேவை. பதினஞ்சு வருஷ காலம் அந்த சகோதரி இருக்கிறாங்க அந்த சவுதியில், இன்னும் வரைக்கும் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாமல் போச்சு. எத்தனை எத்தனையோ பையனும் நான் கூப்பிட்டுட்டேன், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு கூப்பிட்டு பேசி அவங்க ரெண்டு பேரை அனுப்பி எல்லாம் செஞ்சுட்டேன். இன்னமும் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்குது. ஆகையால் அது ஒரு பொறுப்புக்கு கட்டாயம் வேணும். ஆனால் அதைட்டு ஒன்றும் நடக்காது. ஆனாலும் அது வேணும், கட்டாயம் உங்களுக்கு வேணும். உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுறதுனா கட்டாயம் வேணும். எல்லா டாக்குமெண்ட்ஸும் தயவு செய்து உங்ககிட்ட வச்சுக்கோங்க, நல்ல பிள்ளைங்க மாதிரிக்கு. ஓகே, எல்லாருக்கும் நன்றி பிள்ளைகள். வணக்கம்.